Hello friends, welcome to Samayal Delight. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து சிக்கன் சுக்கா. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணாதவங்க பண்ணுங்கள். இந்த மிளகாய் வத்தலை போட்டு மொதல் வறுத்துருவோம். அடுப்பை லேசாக வச்சுக்கோங்க. இந்த கடுகையும் போட்டு வறுத்துருவோம். இது ரெண்டுமே நம்ம பொடி பண்ண போகிறோம். மிளகாய் வத்தலையும் கடுகையும் இந்த மாதிரி சேர்த்து பொடி பண்ணிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே விடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்த்துருவோம். மிளகாத்தலையும் அதோடய சேர்த்துருங்க. வதங்கட்டும். இஞ்சி பூ பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் இருக்கு, ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டோம். இந்த பூண்டோடைய வாசம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. சிக்கன் சேர்த்துடலாம். அதில் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி லேசாக வதக்கி விட்டுருங்க. அடுப்பை குறைச்சிட்டு இப்போ மசால் பொடியெல்லாம் நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ரெண்டரை மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாய் வத்தல் பொடி. நீங்கள் உரப்பு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. சீரக பொடி ரெண்டு ஸ்பூன், மல்லிப்பொடி வந்து ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுப்பை கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு வதக்கிடுவோம். சிக்கனுக்கு மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் தான், ரொம்ப வேண்டாம். கலரே அப்புறம் மஞ்சள் கலர் ஆகி போயிடும். உப்பு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை ஃபுல்லாக குறைச்சிட்டு மூடி போட்டுருவோம். சிக்கனில் உள்ள தண்ணி எல்லாம் வந்துடும். வேகட்டும் கொஞ்சம் நேரம், அப்புறம் திறந்து பார்ப்போம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா கறி நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பை ஃபுல்லாக வச்சிடலாம்.
ஃபுல்லாக வச்சு வதக்குவோம். அதில் இருக்க அந்த கொஞ்சம் பொடியும் சேர்த்துருவாங்க. பன்னெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அந்த உரப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்க்குறோம். ரெண்டு ஸ்பூன் முதல் போட்டிருந்தோம். இப்போ மிளகுத்தூள் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ லெமனை புழிஞ்சு விட்ருவோம். இப்போ சுவையான நம்மளுக்கு ஒரு சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு.